ஹை ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலேசியர் தாங்க. மலேசியரில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, தீபாவளி செலப்ரேஷன் வந்து போக போகுதுங்க. தீபாவளி செலப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாலே வந்து நம்ம கதிரேசன் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷம் 60 வருஷமாக வந்து நான் வந்து தீபாவளி வந்து கொண்டாடிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ வந்து என் பொண்ணு வந்து செத்து போன பொண்ணு வந்து உயிரோடு வந்து வந்திருக்கா. என் மாப்பிள்ளை வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே வந்து நான் வந்து தலை தீபாவளியாக வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து செலிப்ரேட் பண்ணணும். இது நாள் வரைக்கும் வந்து நம்ம வந்து அந்த இது மாதிரி எதுவும் வந்து பண்ணதில்லை. ஸோ அதனால் வந்து இந்த டைம் வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து போகலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கூட்டிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் எங்களால் வந்து வர முடியாது. தேவைன்னா இங்கே வந்து கொண்டாடுங்க, இல்லைனா வந்து நீங்கள் வந்து உங்கள் வேலையை வந்து பார்த்துக்கிட்டு சைலண்ட்டாக வந்து நாங்கள் எப்படி கொண்டாடணுமோ அந்த மாதிரி வந்து எங்களுடைய தீபாவளியை வந்து நாங்கள் வந்து கொண்டாடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ஸ்ட்ரிக்ட் அண்ட் கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லிட்டாருங்க. ரொம்ப வந்து சந்தோஷம். அது இல்லாமல் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தர்ம சங்கடத்துக்கு வந்து நம்ம மல்லி வந்து ஆளாகிட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதானே கேட்குறீங்க. நம்ம மல்லி இருந்துட்டு, இல்லைங்க எனக்கு வந்து இங்கே தீபாவளி வந்து கொண்டாடுற மூடு இல்லை. நான் வந்து எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணி எங்கள் அண்ணன் பசங்க எல்லாருமே வந்து நான் வந்து போய் பார்த்துட்டு வரணும், ரொம்ப நாள் ஆச்சு, நான் வந்து ஊருக்கு வந்து போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து ஒரு பிட்டை வந்து போடுறாங்க. என்னடா இது புதுசாக வந்து குழப்பத்தை வந்து மல்லி வந்து உண்டாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லோரும் வந்து எதிர்பார்ப்பீங்க. குழப்பமே வந்து கிடையாது. நம்ம மல்லி இருந்துட்டு நைஸாக வந்து வெளியே வந்து கிளம்பிடலாம், அவங்க வந்து தலை தீபாவளி வந்து கொண்டாடுவாங்க, அதை வந்து பார்த்துக்கிட்டு நம்ம வந்து அப்படியே வந்து he he ஹின்னு நிற்கிறதுக்கு வந்து நம்ம என்ன இழிச்சாங்களா, இது தேவையே இல்லை. அப்படியே தியாகி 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 தியாகின்னு தியாகியாகவே எதுக்கு வந்து வாழ்கிறீங்க மல்லி? இது எனக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல உங்கள் கிட்ட இருந்து. நாங்கள் வந்து இதை வந்து எதிர்பார்க்கல. நீங்கள் வந்து கமான் அந்த தியாகி பட்டத்துலேருந்து வந்து உடச்சி எரிஞ்சிட்டு அப்படியே வந்து முன்னாடி வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல வரோம். ஸோ நீங்கள் வந்து என்னைக்கு வந்து அதை வந்து உடச்சி எரிஞ்சிட்டு வந்து முன்னாடி வந்து வர போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஸோ அன்னைக்கு தான் வந்து உங்களுடைய விடிவு காலம் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி வந்து நீங்கள் வந்து என்றைக்குமே வந்து அந்த தியாகின்ற பட்டத்தை வந்து விட்டு கொடுக்காம நீங்கள் வந்து நானே வந்து வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரையும் நீங்கள் வந்து உருப்படாமல் தான் வந்து போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. சரி ஓகே, இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமான விஷயம். நம்ம விஜய் வந்து கட் அண்ட் ரைட்டாக வந்து எங்களால் வந்து வர முடியாது, நீங்கள் வேணால் வந்து இங்கே வந்து கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுனால நம்ம கதிரேசன் இருந்துட்டு ஓகே மாப்பிள்ள, நான் வந்து ஷாப்பிங் போயிட்டு அப்படியே வந்து எல்லாத்தையும் தேவையானதெல்லாம் வந்து வாங்கிக்கிட்டு நான் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தேவையானது, பொண்ணுக்கு தேவையானது, எல்லாருக்குமே வந்து தேவையானதெல்லாம் வந்து நம்ம வந்து வாங்கிக்கிட்டு வந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டாரு. சரி ஓகே, கதிரேசன் வந்து சொன்ன மாதிரி வந்து மறுபடியும் வந்து தீபாவளி கொண்டாடுறதுக்காக வந்து சீர்வரிசையெல்லாம் வந்து வைக்கணும்ல பொண்ணு மாப்பிள்ளைக்கு. அந்த மாதிரி வந்து சீர்வரிசை வந்து அப்பா ஸ்தானத்துலேருந்து வந்து வைக்கிறாரு. அதுவும் குறைஞ்சது வந்து ஒன்றும் வைக்கல, ரெண்டாவது எந்த வைக்கிறாரு. எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேணுகாவுக்கு, போலியான ரேணுகாவுக்கும் வந்து வைக்கிறாரு. அது இல்லாமல் மல்லிக்கும் வந்து சேர்ந்து வந்து வைக்கிறாரு. ஓ, கதிரேசன் ஒரு வேளை வந்து மாறிட்டாரா அப்படின்னு வந்து ஒரு டவுட் வந்து உண்டாகுதுங்க. என்னடா இது, கதிரேசன் வந்து இந்த அளவுக்கு வந்து சேஞ்ச் ஆகியிருப்பார், அவர் வந்து இந்த மாதிரியெல்லாம் ஆளே வந்து கிடையாது, எந்த மாதிரி ஆள் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து இவ்வளோ வந்து மாற்றம் வந்து அவருக்குள்ளே வந்து உண்டாகிற அளவுக்கு அவர் வந்து ஒரு அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்லவரும் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு டவுட்டு வந்து உண்டாகுது. சரி ஓகே, அந்த டவுட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மொத்தமாக வந்து மாற மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா தான் பெற்ற பொண்ணுக்கு நகை கொடுக்குறது, சீர்வரிசை கொடுக்குறது, அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸு கொடுக்குறது, அது இதுன்னு சொல்லிட்டு வந்து பண்ணுவார். ஓகே, அதெல்லாம் வந்து ஓகே தான். மல்லிக்குமே வந்து சேம் அதே மெத்தடில் வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது தான் வந்து என்ன கதிரேசன் வந்து மொத்தமாக வந்து சேஞ்ச் ஆகிட்டாரா, இல்லை இதோட வந்து கொடுத்துட்டு மல்லியோட கதையை வந்து நீ வந்து கிளம்பிடுமா, இதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதுக்காக சிம்பாலிக்காக வந்து இதை வந்து பண்ணுறாரா அப்படின்னு வந்து ஒன்றும் வந்து புரியாமல் வந்து தவிச்சிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து கிடையாது. மல்லிக்கு வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம மல்லி வந்து நம்மளுடைய பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிற அளவுக்கு வந்து நம்ம மல்லியுமே வந்து பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதிரேசன் வந்துட்டு நகையை பெட்டி வந்து நகை வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரிங்கோ ஏதோ ஒரு கோல்டு செயினோ ஏதோ ஒன்று வந்து கொடுப்பாங்க நம்ம மாப்பிள்ளைக்கு இல்லை பொண்ணுக்கு, அதாவது தலை தீபாவளி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய இப்போ தான் வந்து அந்த மாதிரியான ஒரு சம்பிரதாயத்தை வந்து கொண்டு வந்துட்டாங்க. சரி ஓகே, அது மாதிரி வந்து நம்ம கதிரேசனும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்டி வந்து திறக்கிற ஒரு பெட்டி வந்து அந்த காலத்து பெட்டி மாதிரி இருக்கும். அந்த பெட்டியை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்து வந்திருக்காருங்க. அந்த பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கோல்டு வந்து வச்சுருக்காரு. செயின், அதுக்கப்புறம் நெக்லஸ்ஸு, அதுக்கு என்ன ஏகப்பட்டதாக வந்து இருந்தது. நமக்கு வந்து என்ன கோல்டுன்னு சொல்லிட்டா வந்து மொத்தமாக வந்து முடிஞ்சுது. அந்த கோல்டை வந்து பார்த்திங்கன்னா சரி பாதியாக வந்து பங்கிட்டு நம்ம சுடருக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்குமே வந்து பிரித்து தராரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தட்டில் வந்து பழம், புடவை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற என்னென்ன வந்து வைக்கணுமோ அப்பா சைட்லேருந்து அது எல்லாத்தையுமே வந்து நம்ம கதிரேசன் வந்து வச்சுட்டாருங்க. வச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுடருக்கு இந்தாம்மா சுடர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த நகைப்பெட்டியை வந்து ஓப்பன் பண்ணி காட்டினதுமே வந்து இவ்வளோ நகையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சுடர் வந்துட்டு ஒன்று சொல்லிட்டு வந்து வாயை வந்து பொளந்துட்டாங்க. ஏன்டி பைத்தியக்காரி மாதிரி இருக்க, நீ வந்து நகையை பார்த்த உடனே வந்து இப்படி வந்து ஆசைப்படுறியே, உனக்கெல்லாம் வந்து அறிவு தானே இருக்கா, கண்டிப்பாக வந்து வேறு யாருன்னா பைத்தியக்காரியாக வந்து நடிச்சிட்டு இருந்தாலோ இல்லை மனநிலை வந்து சரியில்லாமல் இருந்தாலோ இதுக்கு மேலெல்லாம் வந்து ஆசையே வந்து பட்டிருக்க மாட்டாங்க. இதோ சாப்பாடு கொடுத்தாங்களா, ஐயோ சாப்பாடு சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாப்பாட்டு மேலே வேணால் வந்து அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே அதில் வேணால் வந்து போயிருக்குமே தவிர நகை மேலேயோ இல்லை துணி மேலேயோ அது மேலே வந்து போயிருக்காது. கண்டிப்பாக வந்து இவ வந்து பார்த்திங்கன்னா நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். அது இல்லாமல் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடந்திருக்கு, மல்லி வந்து செஞ்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம வந்து பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.